பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மட்டும் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் அக்கறை தேவை. எதிர்பார்க்குற மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. மற்றபடி இரண்டாவது சுற்று நடக்கும் நண்பர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதை என்று வழிவகுத்து விட்டு செல்லும் இந்த சனி பகவான். உங்களை பொறுத்தவரையிலையும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உழைப்பை நம்பக்கூடியவர்கள், உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள். அப்போது இவங்க உண்மையான உழைக்க உழைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். யோக பாக்கியங்கள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு கனவாக இருந்தவர்கள் இப்போ வந்து வெளிநாட்டுக்கு தயாராக நீங்கள் செல்லலாம். வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போகலாம். அதற்கான அமைப்பு ஏற்பட்டுவிடும். அது வந்து நீங்கள் உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். இதையும் தாண்டி நீங்கள் இல்லைங்க நான் டூர் போகணுங்க, ஜாலியாக போயிட்டு வரணுங்க, ஃப்ளைட்டில் போகணுங்க அப்படின்னா கண்டிப்பாக டூர் வெளிநாட்டுக்கு சிங்கப்பூர், மலேசியா இப்படி போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும் இந்த ராசி அன்பர்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த வாரம் கூடுதலாக வந்து உங்களுக்கு வேலை பார்க்க வேண்டியிருக்கும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். செலவினங்களும் ஏற்படும். உங்களுக்கு சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. வாழ்க்கையில் வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதான் சொன்னேன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. உயர் அதாவது பிபிஓ சாஃப்ட்வேர், அதாவது என்ன சொல்கிறது, இந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் உயர்கல்விக்காக போனாலும் சூரியன் புதன் சேர்ந்துருக்கு, உயர்கல்விக்காக கூட நீங்கள் செல்லலாம். மற்றபடி தொழில், அதாவது இந்த செவ்வாயை தேர்ந்தெடுத்து, அதாவது பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் கூட ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டம். மற்றபடி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ராகு பகவான் தொழிலில் மட்டும் உய மட்டுமல்ல, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சரி, இல்லை மற்ற நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு யோக பாக்கியத்தை தர. மூணாம் இடத்துல ராகுக்கு சொ அருமையான இடங்க, ஸ்தான பலங்க. அப்போ வாரி வழங்க போகிறார். நீங்கள் ஐம்பது ரூபா எதிர்பார்க்குறதுல ஐம்பது ரூபா கட்டே கிடைக்கும்னா பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களை பெரிய லெவலில் உங்களுக்கு செய்வார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கும் சில இடர்பாடுகள் வரலாம். இருந்த போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது. இடம் வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்ப அருமையான காலகட்டம். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிக சிறப்பாக இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய, சின்ன திரை மற்றும் பெரிய திரையில் பணியாற்றக்கூடிய திரைப்படம், அதாவது திரைப்படம் தொலைக்காட்சி கலைஞர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இல்லை கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மற்றபடி தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தியாகும். இதுதான் உங்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். இந்த நடைபாதை வியாபாரிகள், இந்த மொபைல் அதாவது வண்டி வாகனங்களில் வச்சு பழப்பு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, வியாபாரம் பண்ணக்கூடிய காய்கறி பழம் இது போல் அவங்களுக்கும் இந்த ம இந்த வாரம் ரொம்ப அமக்கலமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த செவ்வாய் சனி சேர்ந்துருக்கிறது, அதில் சுக்கிரன் சேர்ந்துருக்கிறது, டெக்னீஷியன்ஸு, அது சினிமா தொலைக்காட்சி இதில் டெக்னீஷியனாக இருக்கணும் சரி, மற்றபடி இந்த டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு உயர்வை, திடுதிப்புன்னு ஒரு உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு.
இது வரைக்கும் உங்களை யாரும் உங்களை பெருசாக இது பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தா உங்களை கேர் பண்ணி உங்களை கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ஒரு முக்கிய இடம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்வையிடுவதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த குரு பார்வை என்ன சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்த அதிபதி நல்ல நிலையில் இல்லை அப்படிங்கிறதால சந்திரன் குரு சனி பார்வையில் இருக்கிறதாலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோ அதாவது தேக ஆரோக்கியத்தில் ம பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.